Welcome to Prade lyf. இன்னைக்கு நம்ம Fujairah fish market போக போறோம். எப்பயுமே நார்மலா ஒரு நான்வெஜ் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல வெஜிடபிள்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், நம்ம பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட் தான் போவோம். ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் தூரமா போய் Fujairah fish மார்க்கெட்ல என்னென்ன இருக்குன்றது பார்க்கலாம். அங்க வந்து ஃபிஷ் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாம other non veg items and vegetarians ஃபுல்லா இருக்கும். அண்ட் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவும் வச்சிருப்பாங்க. என்னென்ன இருக்குன்றது போய் பார்க்கலாம் வாங்க. அண்ட் வின்டரும் இங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு அளவுக்கு கொஞ்சம் குளிர் இருக்கதா செய்யுது. பெருசா குளிர் சொல்ல முடியாது. நம்ம ஊர்ல எப்படி வின்டர் அப்ப குளிர் இருக்கும், அந்த குளிர் இப்ப இருக்கு. ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாசம் யூஏஇல அடிச்ச வெயில் பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா கொளுத்துச்சு. அதுவும் அந்த ஏப்ரல் இருந்து செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமே நல்ல வெயில் இருந்தது. அதை முடிச்சுட்டு இந்த குளிர் வரும்போது நல்லா இருக்கு. வெளியே வரக்க ரொம்ப நல்லா இருக்கு. அந்த சில்னஸ் நல்லாவே இருக்கு. அண்ட் இப்போ வந்து நம்ம மார்க்கெட்ல நம்ம பட்ஜெட்டுக்கு வாங்க முடியுமான்றது பார்க்கலாம். எப்பவுமே ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணி தான் சூப்பர் மார்க்கெட் போவோம். அதுக்குள்ள திங்ஸ் வாங்கணும் அப்படின்றது. மார்க்கெட்ல பிரைஸ் எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியாது. திங்ஸ் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதே தெரியும். பிரைஸ் எப்படி இருக்கு, நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகுமான்றது தெரியல. செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்ல நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருந்து இங்க வர வழி வந்து ஒரு 1 or 2 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு மேலலாம் இருக்காது. ஆக்சுவலி வந்துருச்சு. அதான் ஃபிஷ் மார்க்கெட் இருக்கு. வர வழியில வந்து இந்த மாதிரி உயரமான பில்டிங்லாம் இருக்கும். ஆனா இங்க பக்கத்துல பாத்தீங்களா, ஏதோ நம்ம ஊர் ஃபீல் இருக்க. அந்த மண்ணு தர போடாம வெறும் மண்ணு செடி இந்த மாதிரிலாம் நம்ம ஊர் ஃபீலிங் இருக்கும். இந்த மாதிரிலாம் ஃபுஜைரால இருக்கு. ஆனா ஃபுஜைரால இருக்கு நிறைய மோஸ்ட் ஆஃப் பிளேஸ் இந்த மாதிரி இருக்கும். எவ்வளவு எவ்வளவு பில்டிங் இருக்கோ அவ்வளோ அவ்வளோ இந்த மாதிரி இடமும் இங்க இருக்கு. ஆக்சுவலி ஃபிஷ் மார்க்கெட் கிட்ட கொஞ்சம் ரஷ் இருக்கு. நிறைய பேர் வந்து பல்கா வாங்குறவங்க வந்து இங்கதான் வந்து வாங்குவாங்க. அண்ட் இங்க வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லாவே கொடுப்பாங்கன்றது கேள்விப்பட்டிருக்கேன். கிளீன் மட்டும் பண்ணி தர மாட்டாங்கன்றது சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு தெரியல, நம்ம இப்பதான் போறோம். போய் பார்க்கலாம் கிளீன் பண்ணி தராங்களா, நம்ம பட்ஜெட்லாம் வருதான்னு. இது நம்ம ஃபிஷ் மார்க்கெட்டோட சைடு என்ட்ரன்ஸ். இது யூஏஇ நேஷனல் டேவோட ஃபிளாக்ஸ்லாம் இன்னும் கழுத்துல அப்படியே வச்சிருக்காங்க. ஸ்டில் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நம்ம வந்து வெஜிடபிள் மார்க்கெட்ஸ்குள்ள நம்ம என்டர் ஆயிருக்கோம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. தர்பூசணி பாத்தீங்களா எவ்வளவு குட்டியா இருக்குன்னு. ஆனியனோட வெரைட்டிஸ். ஆக்சுவலி இது வந்து சூப்பர் மார்க்கெட்ல இருக்கும். அந்த மாதிரி வெள்ளை ஆனியன், ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு ஆனியன் இருக்கும். இந்தியன் ஆனியன், டர்க்கி ஆனியன் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்காங்க. பார்க்கலாம். மாம்பழம் வந்து ஃப்ரீசர்ல தான் வச்சு பார்த்துருக்கேன். That means நல்ல கூலிங்ல வெளியே வச்சிருக்காங்க.
கேட்டீங்களா, இந்த ஆனியன் உரிச்சு வச்சிருக்காங்க. இல்ல இந்த ஆனியனே அப்படிதானே தெரியல. நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஓகே, ஏதோ சொன்னாரு, என்ன சொன்னாரு தெரியல. ஆனா இது என்ன தெரியுமா, இந்த பப்பாளி பழம் நார்மலா இங்க வாங்கும்போது உள்ள வந்து ஒரு மாதிரி கெட்டியா இருக்கும். How much? 3 dirham. இது ஸ்ரீலங்காவில பழமா? ஏய், இந்த கத்திரிக்காய் நம்ம ஊர்ல இருக்கும் தானே? ஏய், இல்ல இந்த வெள்ளை கலர் கத்திரிக்காய் ஒரு மாதிரி தூத்துக்குடியில.
कौन सा कंट्री?
ஐயோ, இது அந்த ஒரு இது போட்டு வைப்பாங்களே, ஒரு இது போட்டு வைப்பாங்களே ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு, ஏதோ சம்திங் பழுக்கம் அதுவான்னு தெரியல. ஆனா கருகாப்பில பாருங்க, அப்படியே தளர்ந்து தளர்ந்து இருக்கு. உண்மையாவே அந்த நம்ம ஊர்ல மார்க்கெட் போய் பார்ப்போமே அந்த மாதிரி இருக்கு எல்லாத்தையுமே. இது என்ன காயின்னு பாத்தீங்களா, ஒரு மாதிரி பெருசா இருக்கு. What fruit it is?
இது பிக்கிள் போட்டு அச்சார் போட்டு.
Pickle? எனக்கு புரியல என்ன சொல்றாங்க. That means it's sweet.
Lemon, lemon.
Lemon, big lemon. Lemon. Very big lemon. From which country?
Imarat, UAE.
Wow, great. UAE ஓட தான் லெமன், ரொம்ப பெரிய லெமன். ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு அந்த காய்கறி மார்க்கெட்ல இருந்து வெளியே வந்துட்டோம். அடுத்தது வந்து நான்வெஜ், பீஃப் அண்ட் இந்த மட்டன்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி தருவாங்க. இல்ல இன்னைக்கு கட் பண்ணி வச்ச, நம்ம ஊர்ல இருக்க கறி கிடையாது, இன்னைக்கு கட் பண்ணி வச்ச கறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடுத்தது அந்த இதுக்குள்ளதான் என்டர் ஆகுறோம். இதுதான் எல்லா ஷாப்ஸ்க்கும் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா லாரியும் ஏத்திக்கிட்டு இருக்கு, நிறைய பல்க் பல்கா ஏத்திட்டு இருக்கு. மார்க்கெட்டுக்குள்ள வந்தா ஒரு மாதிரி அதோட ஸ்மெல் அடிக்குமே, அது நல்லாவே அடிக்குது. நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க இங்க வந்து. நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்ல வந்து அந்த அண்ணன்ட்ட ஒரு நாள் கேட்டோம் மட்டன் வாங்கும்போது, அண்ணா இது எங்க இருந்துன்னா வருது, எவ்வளவு நாள் ஆகும் அப்படி கேட்டதுக்கு அந்த அண்ணா சொன்னாங்க 3 டேஸ் முன்னாடி இந்தியால கட் பண்ணி பீஸ் பீஸா போட்டு கொண்டு வருவாங்களாம். That means ஓரளவுக்கு பல்க் பீஸா போட்டு கொண்டு வருவாங்களாம். 3 டேஸ் அப்புறம் UAE வருமா கட் பண்ணி தருவாங்களாம். ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது, ஃப்ரெஷ்ஷான ஐட்டம்ஸே வாங்கிக்கலாம். Now we are entering to fish market. Fish மார்க்கெட்ல டகடகன்னு சவுண்ட் கேக்குமே. இன்னும் நம்மளாம் ஸ்கூல்ல எல்லாம் சவுண்ட் அதிகப்படுத்தினா மிஸ் வந்துட்டு மீன் மார்க்கெட்ல போடுற சவுண்ட் போடாதீங்க அப்படிம்பாங்கல்ல, அந்த சவுண்ட் இங்க இருக்கு. அந்த ஃபிஷ்ஷோட ஸ்மெல்லும் பயங்கரமா வருது, ஒரு மாதிரி பிஸியா இருக்கு. ஹலோ, ஃப்ரெஷ்ஷான நண்டு, கனவா பாத்தீங்களா, நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க.
கொஞ்சம் அதிகமான கூட்டம் தான். எப்பவுமே நம்ம வந்து நார்மலா சூப்பர் மார்க்கெட்ல வாங்கும்போது ஒரு 10 வெரைட்டி அந்த மாதிரி வச்சிருப்பாங்க ரேண்டமா. எப்பயும் நாங்க போவோம், ஒரு ஊளி மீன் வாங்குவோம், எல்லாம் சங்கரா வாங்குவோம், எல்லாம் ஜிலேபி மீன் வாங்குவோம். ஆனா இங்க வந்து நிறைய வெரைட்டி மீன் பார்க்கும்போதே பாக்குறதுக்கே ஆசையா இருக்கு. அதுவும் சில மீன்லாம் கலர் கலரா இருக்கு. அந்த தொட்டிக்குள்ள போட்டா நீந்துமே கோல்ட் ஃபிஷ் அந்த மாதிரி இருக்கு. குழம்புக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல, அதுதான்.
सलाम, ठीक है। हाँ भाई, क्या चाहिए? ये सुल्तान इब्राहिम है, उसको शंकर बोलते हैं, शंकर। ये आमुर है और आइकोरा, आइकोरा, ये आइकोरा है, ये वाला भी फ्रेश है, ये वाला शंकर, ये भी फ्रेश है। इसके साथ साथ शेरी है, शेरी। ये बराकुडा है, ये बड़ा वाला 10 किलो है, 10 किलो मच्छी है, 10 किलो। और उसके साथ आटा है, आटा, आटा ये करी के लिए अच्छा है, ये अच्छा टेस्टी फिश है, अच्छा वाला फिश है। उसके साथ साथ कॉपर है। हाँ, ये हमारा अभी 4 साल हो गया इधर। हाँ, अभी 4 साल, फर्स्ट टाइम इधर आए, 4 साल हो गया। हाँ जी, नेशनलिटी पाकिस्तान, पाकिस्तान, पाकिस्तान।
இன்னைக்கு வந்து ஒரு அளவுக்கு நல்ல ரசம் இருந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து ஒரு அளவுக்கு நல்ல ரசம் இருந்துச்சு. இங்க என்னன்னா நம்ம ஃபிஷ் வாங்கிட்டு ஆக்சுவலி இப்போ 1 kg அந்த மாதிரிலாம் வாங்குறோம்னா ஒரு நல்ல தாராளமா போடுறாங்க. தாராளமா போட்டுட்டு கிளீனிங்க்கு தனியா நம்ம கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன மீனா இருந்தா 2 திராம் 3 திராம் வாங்குறாங்க. பெரிய மீனா இருந்தா கேஜிக்கு 1.5 அந்த மாதிரி திராம் வாங்குறாங்க. என்ன கேட்டா ஒரு பல்கா வாங்கும்போது இங்க ஓகே தான். ஆனா ஸ்மால் லெவல்ல வாங்க வரும்போது என்ன கேட்டா ஓகே, இல்ல சூப்பர் மார்க்கெட்ல நம்ம வாங்கிக்கலாம். பல்கா யாராவது வாங்குறீங்க ஏதாவது விசேஷம் அந்த மாதிரிலாம் இங்க ட்ரை பண்ணுங்க. நல்லா தாராளமா போட்டு தராங்க. அந்த ஏசி ரூம்ஸ் அந்த இதுக்குள்ள மட்டும் வெஜிடபிள்ஸ் இல்லாம இந்த மாதிரி வெளியே நார்மலான கிளைமேட்லயும் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அண்ட் பனானாலாம் ஓரளவுக்கு நல்ல சீப்பா வாங்கிக்கலாம். ஏன்னா நாங்க பனானா வாங்குறதுக்கு வந்து இந்த இடத்துக்கு தான் வருவோம் பர்டிகுலரா. சூப்பர் மார்க்கெட் போகும்போது நம்ம கேரளா பனானா, இன்னொன்னு வந்து அந்த பச்சை பழம்னு சொல்லுவோம்ல, அந்த ரெண்டு இருக்கும். இங்க வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பனானா இருக்கும். லைக் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி இருக்கும்.
இதோட இந்த vlog முடிஞ்சுது. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.